Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். Tnnews24 நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களை பார்த்தீங்கன்னா விசிகால இருந்து 6 மாசம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு சார் thirumavalavan. காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால பேசினதுக்காக இந்த நடவடிக்கை பாஞ்சிருக்கு சார். இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஒரு நாடகமா பாக்குறேன் சார். இது ஒரு மோசடி நாடகம் இது. அதாவது அம்பேத்கருடைய புக்கை வந்து வெளியிடுறாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து அதை தொகுத்திருக்காரு. அந்த புக்குக்கு வந்து ஆதரவுன்னு வச்சுடுங்க. அதை வெளியிடுறது வந்து நடிகர் vijay. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது தானே. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் வந்து வெளிப்படையா சொல்றாரு, நான் தான் அனுப்பி வச்சேன் ஆதவ் அர்ஜுனாவை வந்து நான் தான் அனுப்பி வச்சேன், அவரு வந்து அதுல கலந்துகிட்டாரு, நான் தான் சொல்லிவிட்டேன். அப்ப அவர் என்ன பேசணும் பேசக்கூடாதுங்கிறத இவரு சொல்ல மாட்டாரா? இவர் வந்து நீங்க அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னா அதை மீறி அவர் சொல்லி பேசிவிடுவாரா? ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றதை மீறி அவருடைய கட்டுப்பாட்டுல இல்ல. அப்ப அந்த annamalai IPS அவர்கள் சொன்னது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? thirumavalavan கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல ஆதவ அர்ஜுன் கட்டுப்பாட்டுல இருக்காங்கிற கேள்வி கரெக்டு தானே? அந்த மாதிரி தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும். அதாவது ஒட்டு மொத்தத்துல இது ஒரு பெரிய டிராமா. என்ன அப்படின்னா, இங்க ஒரு 4-5 மாவட்டம் நாசமா போயிட்டு சமீபத்துல அந்த புயல் மழையினால. அப்ப இந்த மழையினால அங்க வந்து இவங்க இந்த தண்ணியெல்லாம் திறந்து விட்டு கிராமத்துல தூங்கிட்டு இருந்தவனுக்கு வீட்டுக்கெல்லாம் தண்ணி போய் எல்லாம் நாசமாயி போச்சுது. சரியானபடி அங்க எந்த நிவாரணமும் பண்ணல. ஒரு பக்கம் தண்ணி வர்றதுக்கு முன்னாடி தகவலை கரெக்டா பாஸ் பண்ணல. செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து 2015 செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க. சென்னை வந்து மூழ்கிச்சுது. அதுல வந்து பாடம் கத்துக்கலன்னு சொல்லி இதே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் தான் வந்து அதன் பிறகு எடப்பாடிக்கு பாடம் நடத்திட்டு இருந்தார். இவர் வந்து அந்த இதுல இருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இவங்க என்னத்தை கத்துக்கிட்டாங்கன்னு நான் கேட்கிறேன். இவங்க என்னத்தை சார் கத்துக்கிட்டாங்க? இப்ப ஏதாவது ஒரு அமைச்சரை சின்ன இவரை போக சொல்லுங்களேன். அதாவது சின்ன துண்டு சீட்டு இருக்காருல்ல துணை முதலமைச்சர், அவர் அங்க போக சொல்லுங்க சார், விழுப்புரத்துக்கு போக சொல்லுங்க பாப்போம். இப்போ அவரையாவது சேத்தால அடிச்சாங்க ponmudi ய, இவரை என்னத்தால விளக்கமாத்தால அடிச்சு விடுவாங்க. அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க அந்த மக்கள் வந்து அங்க கோபத்துல இருக்காங்க. அதை அப்படியே திசை திருப்பி விவாத பொருளா வேற ஒன்ன உருட்டணும். அதுக்கு கரெக்டா அந்த புத்தக வெளியீட்டு இதை அழகா பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுல வந்து ஆதவ் அர்ஜுனா அது தெரியும், அவங்க இதை தான் பேச போறாங்கன்னு முன்னாடியே தெரியுமே எல்லாத்துக்கும். தெரிஞ்சதை வச்சுட்டு இவர் வந்து அவரை கண்டிக்கிற மாதிரியும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும் தினசரி இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க, இதை பத்தியே விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகப்பெரிய ஒரு டிராமா அழகா கொண்டு போவாங்க. இப்ப சஸ்பெண்ட்னு சொல்லுவாங்க 6 மாசம் சொல்லிட்டு, அப்புறம் வந்து இன்னும் ஒரு 10-15 நாள் கழிச்சு இல்ல ஒரு மாசம் கழிச்சு அது அவர் வந்து லெட்டர் எழுதி தந்தாரு, அது வருத்தம் தெரிவிச்சாரு, அதனால நாங்க வந்து அதை இது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டுவாங்க, பூசி மெழுவாங்க. இதானே சார் அது உண்மை தானே?
அவ்வளவு பிராடுத்தனம் சார், பித்தலாட்டம், அதாவது ஏமாத்து வேலை இது. மக்களை வந்து மடையன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்றும் மடையன் இல்லை, அதெல்லாம் அந்த அண்ணாதுரை காலம், அதெல்லாம் மக்கள் மடையனா இருந்தது. இது annamalai காலம். இங்கெல்லாம் இந்த பருப்பு வேகாது. சும்மா ஒரு நாடகம் நடத்திட்டு அவரை இருந்தாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் காணிப்பாங்க. அப்புறம் பழையபடி நாங்கள் வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சார் என்கிட்ட ஃபோனில் அப்படிம்பாங்க. திருமாவளவனுக்கு அந்த போய் கலந்துக்கிட்டா என்ன அவருக்கு? இவர் தானே வந்து அம்பேத்கருடைய ஒட்டுமொத்த குத்தகைதாரர் நான் தான் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு தெரியாருல, அவரை பத்தி உடைய புக்கு தானே, அவங்க தோழர்கள் தானே எல்லாம் கலந்துக்கிட்டாங்க, அந்த நக்சலைட்டு கும்பல் தானே கலந்துக்கிட்டு அதில் போய் இவரங்க போய் கலந்துக்கிட்டு வந்திருக்க வேண்டியது தானே. சும்மா ஒரு டிராமா பண்ணிட்டு நடக்காங்க சார். மக்களை மடையன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது மாறி போச்சு காலம்ங்கிறது அவங்களுக்கு தெரியல. அது வரக்கூடிய தேர்தலில் தெரியும்.
Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா பேசினதுக்காக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுக தரப்பு இருந்து அமைச்சர்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்கல்ல சார். அந்த மன்னராட்சியெல்லாம் ஒழிக்கப்படணும், ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் பேசினதுக்காக தான் நடவடிக்கை என்றாலும், vijay பேசினதுக்காக அமைச்சர் சேகர் பாபுல இருந்து அமைச்சர் RS Bharathi தொடர்ந்து ponmudi அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விமர்சனம் வச்சுட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அதாவது முதல்ல அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் சார். Vijay, அதாவது ஜோசப் vijay அவர்கள் திமுகவினுடைய ஒரு கொத்தடிமை. அந்த குடும்பம் அப்பா காலத்துல இருந்து அந்த குடும்பம் வந்து அப்பா காலம் இல்லை, அது இப்ப நிகழ்காலம் தான் அதுவும். அவங்க வந்து அப்பாவுக்கு அப்பா என்னவா இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா சந்திரசேகர்ல இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா தெளிவான ஒரு திமுக குடும்பம், திமுகவினுடைய கொத்தடிமை குடும்பம். அந்த குடும்பத்தில இருந்து வந்ததுனாலதான் இவர் 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்க பாத்தீங்கன்னா கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல ஓட்டு போட போனாரு. காலையில வேற 10 மணி வாக்குல போயிட்டார், 9 மணி 10 மணிக்கெல்லாம் போயிட்டார். எப்படின்னா என்னது, அதாவது அவருடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கணுங்கிறத கரெக்டா செய்தார். அதே ஆளு 2024 இப்ப 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தல்ல இதே ஜோசப் vijay அவர்கள் வந்து அப்படியே இந்த செபஸ்டியான் சைபனுடைய நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறதுக்கு மைக்கு சின்னத்தை கொண்டு அவருடைய மைக்கு சின்னத்தை இவர் படத்துக்கு வைக்கிறேங்கிற பேர்ல வச்சு அந்த பாடவதியான மைக்கை வச்சு அவருக்கு வந்து பிரச்சாரம் பண்ணார், குறியீடு வச்சார், வச்சு vijay ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட வச்சார். இது என்ன காரணம் நினைக்கிறீங்க? 2021 திமுக வந்து எதிர்கட்சியா இருந்துச்சு, ஆட்சிக்கு வருமா வராதா அந்த கட்டத்துல இருந்துச்சு. அப்ப எதிர்கட்சியா இருந்தா அவங்களுக்கு ஒரு நேரடியான அது மறைமுகமான ஆதரவு தான், மறைமுகமா திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அதுக்கு பிறகு 2024 பாராளுமன்ற தேர்தலில் வரும்போது திமுக ஆளுங்கட்சி. இப்ப நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னா செருப்பால் அடிச்சு விடுவாங்க. அப்ப அதனால வந்து என்ன பண்ணணும்னா திமுகவுக்கு எதிரான ஓட்டு annamalaiக்கு போகக்கூடிய ஓட்டை கெடுக்கணும். அதுக்காக ஒரு திட்டமிட்டு இவர் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அந்த மைக்கு சின்னத்தை கொண்டு நட்டு வச்சு அது கரெக்டா ஓட்டு பதிவுக்கு 4 நாளைக்கு முன்னாடி இந்த பிரச்சாரத்தை பண்ணாரு ஜோசப் vijay அவர்கள். யாருக்காக பண்ணாரு? செபஸ்டியன் சைமனுக்காக பண்ணாரு. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இது! திமுகவுக்கு எதிரான ஓட்டு annamalaiக்கு போறதை இந்த பக்கமா நவுட்டிட்டு போகணும். இதுதான் அவங்களுடைய கொள்கை. இப்பவும் வந்து அதே வேலையை தான் அவர் இப்ப கட்சி ஆரம்பிக்க போற ஆரம்பிச்சிட்டார்ல சார். கட்சி ஆரம்பிச்சவர் தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பிச்ச பிற்பாடு எதுக்கு இவரு சீமானுக்கு வந்து மைக்கு சின்னத்தை தூக்கி வச்சுட்டு அவருக்கு எதுக்கு இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு தெரியணும்? அதானே அர்த்தம். அதாவது மைக்கு சின்னத்தை வச்சு மறைமுகமா பிரச்சாரம் பண்ணி குறியீடு மூலமா உணர்த்துறாருன்னா எதுக்கு அந்த வேலையை பார்க்கணும்? இவர் தான் தனியா கட்சி ஆரம்பிச்சாச்சே, தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சே. இன்னொரு கேள்வி, தேர்தலுக்கு முன்னாடி எதுக்கு இவரு கட்சி ஆரம்பிக்கணும்? 2026 தான் எங்களுடைய இலக்குன்னாரு. சட்ட பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆற அமர பொறுமையா இருந்து ஆரம்பிக்கலாம்ல. ஒண்ணும் இல்ல, நான் பாஜகவை நோக்கி இளைஞர்கள் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி நகர்றவங்களை ஓரளவுக்காவது கட்டுப்படுத்தணும், தடுக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்கு வந்து திமுக தரப்புல இருந்து உருவாக்கி ஒரு ஆளை இறக்கி விட்டாங்க. அவருக்கு பேரு தான் வந்து ஜோசப் vijay. அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வச்சு இப்ப வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன அரசியல் பண்றாருன்னா, திமுகவுக்கு நான் தான் எதிரிங்கிறத வலுவா மக்களை நம்ப வைக்கிறதுக்கு போராடுறாங்க. அப்படி நம்ப வச்சாதான் திமுகவுக்கு எதிரான ஓட்டுல வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இவரு தட்டிட்டு போக முடியும், பிரிக்க முடியும். இல்ல அப்படின்னா எல்லாரும் annamalai பக்கம் போயிருவாங்க. இப்ப அதான களத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் annamalai பக்கம் போயிட்டு இருக்காங்க. சீமானுக்கு, அதாவது செபஸ்டியான் சைமானுக்காக போன இளைஞர்கள் கூட திருப்பி இப்ப annamalai பக்கம் நகர்ந்துட்டு இருக்காங்க. அதனால அந்த கட்சியை இழப்பை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இவர் வந்து நான் வலுவான ஆளு, திமுகவை முழுக்க முழுக்க நான் வந்து எதிர்க்கிறேன் அப்படிலாம் சொல்றாரு. அப்படின்னா காரணம் திமுகவுக்கு எதிரான ஓட்டை நான் பிரிக்கணுங்கிறது தான். ஒண்ணும் இல்லை, நீங்க கடைசியில பாருங்க, இந்த அதாவது செபஸ்டியான் சைமன்கிற அந்த கூட்டையும் அவரை ஜோசப் விஜய்ங்கிற இந்த கூட்டையும் சேர்ந்து ஒன்னா ஐக்கியமாகும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒன்னா ஐக்கியமாகும் பாருங்க. இதெல்லாம் டிராமா. அதனால இவங்க வந்து மன்னராட்சின்னு சொல்லுவாங்க. ஏன் மன்னராட்சிங்கிறது வந்து போன 2021 கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு போகும்போது மன்னராட்சி தெரியலையா? பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது தெரியலையா? மத்திய அரசாங்கத்தினுடைய பெட்ரோல் விலை கூடி போச்சு, அதனாலதான் சைக்கிள்ல வரேன் அப்படிங்கிற மாதிரி நிருபர்கள் மூலமாக பரப்பி விடும்போது இது மன்னராட்சிக்கு வந்து வழிவகுக்குங்கிறது தெரியலையா சார்? மன்னராட்சிக்கு எதிரான ஆள்னா நீங்க மோடி ஆதரிக்கணும் சார். மோடிக்கு மகனோ மகளோ வந்து துணை பிரதமர் ஆகலையே, ஆக்கலையே அப்படின்னா நீங்க அவருக்கு கரத்தெல்லாம் வலுப்படுத்தணும். ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு மத்தியில, நீங்க அவரெல்லாம் வந்து ஆதரிக்கணும். அப்புறம் வேங்க வயல்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வேங்க வயல் 2 வருஷம் ஆச்சு சார். அது 2 வருஷத்துக்கு முன்னாடி இவரு vijay வந்து லண்டன்லயே போய் உட்கார்ந்துட்டாரோ, அங்க தண்ணியை போட்டுட்டு மட்டை ஆயிட்டாரோ? ஏன் அன்னைக்கு ஒரு வார்த்தை இதை பத்தி பேசவே இல்லைங்க. எங்க போனாரு அன்னைக்கு இவரு? வேங்கை வயல், அப்புறம் வந்து நாங்குநேரி, அப்புறம் வந்து இன்னும் மிச்ச மீதி இருக்கக்கூடிய இந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு நடந்த அநீதிகள், இல்லைன்னா அவங்களுக்கு மேல நடந்த தாக்குதல்கள், அதெல்லாம் நடக்கும்போது இங்க தானே இருந்தாரு சார். இப்பதான் தண்ணியில மிதந்துட்டு கிடக்காங்க. இவரு எங்க சார் கிடக்காரு? அவங்க மக்கள் வந்து விழுப்புரம் பகுதியில தண்ணியில மிதந்துட்டு கிடக்காங்க. இவரு என்ன தண்ணியில மிதந்துட்டு கிடக்காரு vijay? போய் அங்கவே மக்களை சந்திக்க துப்பு கெட்ட ஆளு. இவெல்லாம் ஒரு கட்சி வச்சு நடத்துறாங்க. கேவலமா இல்லையா? காரணம் இங்க வந்து அங்க இருந்து கூட்டிட்டு வந்து மக்கள் அங்க கூட்டம் கூடிடுவாங்க, கூட்டிட்டு போறாங்க சார். மக்களோட மக்களா நிக்கிறது தானே சார் மக்கள் தலைவன்.
அங்க போறவங்க எல்லாம் போட்டோ ஷூட் நடத்துறவங்களாம். இவள் மட்டும் என்னத்தை நடத்துறவ? 4 பேரை கூட்டிட்டு வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் வந்து சீட்டெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லா 4 பேருக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு அரிசியெல்லாம் கொடுத்து போட்டோ எடுத்து வெளியிடலை. இவங்க அரசியல் இருக்க எல்லாரும் போட்டோ எடுக்க தான் செய்வாங்க. வெளியிட நீ மக்களோட மக்களா நின்னியாங்கிறதான் கேள்வி. மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் குரல் கொடுத்தியாங்கிறதா கேள்வி. நீ என்ன குரலை கொடுத்தாரு இவரு? சென்னையில ஒரு குழந்தைய வந்து கற்பழிச்சாங்க, குரல் கொடுத்தாரா? அண்ணா நகர்ல குரல் கொடுத்தாரா? இப்ப மறுபடியும் ஒரு சம்பவம், குரல் கொடுத்தாரா? அந்த தூத்துக்குடியில அந்த தர்மபத்தினி கனிமொழியினுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு உட்படியில உடன்குடியில வந்து உடன்குடி பகுதியில வந்து சல்மா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல மாணவிகளை வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நீ கூட்டிட்டு போய் அங்க வந்து அந்த மாணவிகளை கெடுத்து விட்டாங்க. அந்த நாதாரி பொன்சிங்குங்கிற விளையாட்டு ஆசிரியர். இது இந்த வருஷம் மட்டும் நடந்ததாக எனக்கு தோணலை. இந்த ஆளு குரல் கொடுத்தாரா? 5 பேருங்க, 5 மாணவிகளை நாசம் பண்ணிருக்காங்க, கண்டுக்கல. இவர் மணிப்பூர்னு சொல்லி தூக்கிட்டாலே vijay. இதுதாங்க இவங்களுடைய டிராமாங்க. அவ்வளவு டிராமா நாடகம் இந்த மாதிரி சொல்லிட்டு திரிவாரு. ஆனா எந்த 5 பைசாவுக்கு புரோஜனம் கிடையாது. திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறாங்க. திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கிறோங்கிற மாதிரி இவர் பண்றதுனால இவரை எதிர்த்து வந்து அவங்களும் குரல் கொடுப்பாங்க. என்ன திட்டம் அதானே. திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னா வலுவான வாதங்களை எடுத்து வைக்கணும். வலுவான இதை வந்து உச்ச, அதாவது பயங்கர ஆக்ரோஷமா பேசணும் திமுகவுக்கு எதிரா. அப்பதான் திமுகவுக்கு எதிரான ஓட்டை நீங்க எடுத்துட்டு போக முடியும். உண்மையை சொல்ல போனீங்கன்னா ஜோசப் vijay அவர்கள் கிறிஸ்தவனாகவே இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவ ஓட்டு அவருக்கு கிடைக்காது. அங்க ஏதாவது 50-100 ஓட்டு சில கிராமங்கள்ல உளுந்தா உண்டு சார், கிறிஸ்தவங்க ஓட்டு. அதுவும் கடைசி நேரத்துல இதுல மசூத் சர்ச்சில் வந்து என்ன சொல்றாங்களோ அதான் முடிவு. அது திமுகவுக்கு தான். அவங்க சர்ச்சுகள் எல்லாம் சர்ச்சு மசூதி எல்லாம் திமுகவினுடைய கிளை கழகங்களா மாறி போச்சுது. அதனால அவங்க வந்து vijayக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு ஒரு இடத்துல சொல்ல போறது இல்ல. திமுகவுக்கு ஓட்டு போட சொல்லுவாங்க, அதை தான் அவங்க கேட்பாங்க. அதனால இவர் கிறிஸ்தவனாவே இருந்தா கூட, ஏங்க செபஸ்டியான் சைமன் ஒரு கிறிஸ்தவர் தான். அவருக்கு எந்த கிறிஸ்தவனாவது ஓட்டு போட்டானா எங்கேயோ 1-2 பேர் அந்த ஊர்ல இருந்து போடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து கிறிஸ்தவங்கிற அடிப்படையில இருந்தா அந்த ஆளு எப்பவுமே முதலமைச்சரே ஆயிருப்பார். கிட்டத்தட்ட திமுகவுக்கு போட்ட அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் 15% ஓட்டம் இவருக்கு வந்திருந்தா இவர் கட்சி என்னைக்கோ எங்கேயோ போயிருக்க முதலமைச்சர் வரக்கூடிய அளவுக்கு வந்திருக்க முடியும். நோக்கம் அது இல்லை. திமுகவுக்கு வந்து அதாவது எப்படி ஜோசப் vijayக்கு வந்து ஒரு கிறிஸ்தவனோ ஒரு முஸ்லீமோ ஓட்டு போட போறது இல்லை. 1-2 தப்பி தவறி தான் விழ போகுது. இதான் யதார்த்தமான நிலவரம். ஆனா இவங்க திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிச்சு கொண்டு போறதுல வலுவா இவர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக இந்த ponmudiயில இருந்து இந்த RS Bharathi, இந்த ரோட் சைடு பாரதியில இருந்து எல்லாருமே வந்து இவருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு விவாத பொருளா ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான காரணம், நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மழையினால பாதிப்புக்கு உள்ளான மக்களுடைய கோபத்தை இந்த பக்கமா திருப்பி லவட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி vijay வந்து விஜய்க்கு எதிராக அறிக்கை விட்டுட்டு கண்ணா பின்னாடி எதையாவது பேசிக்கிட்டு அலைஞ்சோம்னா மக்கள் வந்து இதை, ஏன்னா vijay வந்து நடிகர், அதனால ஜோசப் vijay ஒரு அடிப்படையில ஒரு முக்கியமான நடிகர் அப்படிங்கிறனால அவருடைய இதை பயன்படுத்திட்டு அழகா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் மடையர்கள் அல்ல. இதைத்தான் நான் சொல்ல வந்திருக்கேன்.
பார்த்தீங்கன்னா prashantkishorலாம் தேர்தலுக்காக பணியாற்றுறதுல பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பங்கு முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சில தகவல்லாம் இப்ப பார்க்க முடிஞ்சுது சார். ஆனா இப்போ அவரே வந்துட்டு திமுக எதிர்க்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
அவருக்கு அங்க சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்.
திமுகவில் ஒரு எம்பி சீட்டு கேட்டிருப்பாரு, அதை அங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால வந்து நேரா இவரை வந்து பார்த்தாரு. பார்த்து உங்களுக்கு நிதி ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து. அதுக்கு முழு ஃபண்டும் அவரே பண்ணிட்டாரு.
ம்.
அங்கதான் பல லாட்ரி, அது கொள்ளையடிச்ச பணம் தானே சார், நேர்மையா சம்பாதிச்ச பணமா மார்டின் லாட்ரி மார்டின் அவர்கள் ரொம்ப உழைச்சி கல் உடைச்சி சம்பாதிச்ச பணமா எல்லாம் லாட்ரி தானே, பேரே லாட்ரி மார்டின் தானே. அது கொள்ளையடிச்சது. அதுல பல ஆயிரம் கோடிகளை இல்லை லட்சம் கோடிகளை இவரு கையில இருக்கு. பல ஆயிரம் கோடிகள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தகவல் வெளியே லட்சம் கோடின்னு போயிட்டு இருக்காங்க. எப்படியோ பல ஆயிரம் கோடிகள் இருக்கு. அதுல சில கோடிகளை அள்ளி வீசி மாநாடை பெருசா நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தலுக்கு, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக திருச்சியிலன்னு நினைக்கிறேன். பெரிய மாநாட்டை நடத்தி முடிச்சாங்க. நடத்தி மக்கள் கூட்டத்தையும் கொண்டு கூட்டினாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. திமுக அணியில இருந்து சீட்டு கிடைக்கும், பொது தொகுதி ஒதுக்குவாங்க. அதுல வந்து அவரு கிறிஸ்தவர் அடிப்படையில வந்து ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர் வந்து கிறிஸ்தவர். கரெக்டா பாத்தீங்களா? அந்த ரெட்டியை வெட்டி விட்டுட்டாங்க பாருங்க. ரெட்டிங்கிறது ஜாதி பேர் தெரிஞ்சிடும் வெளியே. அப்ப அந்த ரெட்டி இவ்வளவு நாளும் வச்சுக்கிட்டு இப்ப அரசியலுக்கு வந்த உடனே அந்த ரெட்டியை மட்டும் மறைச்சுக்கிட்டாங்க. அப்ப ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு பார்த்து அந்த பேரை பார்த்த உடனே என்ன தோணும்? இந்துக்காரன்னு தோணும். ஆனா கிறிஸ்டின். அதான் ஏமாத்து வேலை. அது மாதிரி பொது தொகுதியில நிக்க தான் இவரால் முடியும். அப்ப பொது தொகுதி வேணும் கேட்டாங்க. அது 3 தொகுதி வேணும்னு சொல்லி சண்டை போட்டெல்லாம் பார்த்தாங்க. திமுக கூட்டணியில இருந்து கொடுக்கறது கொடுக்கல. இப்ப அதனால வந்து அதே தொகுதியை வாங்கிட்டு அவங்க ரவிக்குமார இவரு நின்று 2 பேரும் எம்பி ஆயாச்சு. இப்ப அடுத்து என்னமோ சட்டமன்ற தொகுதிக்கு சண்டை போடணும். சண்டை போட்டு ஏதாவது 1-2 சீட்டாவது அதிகமா வாங்கி பொது தொகுதி வேணும். முக்கியமா தனி தொகுதியை வந்து ஒதுக்குறதை விட பொது தொகுதி எங்களுக்கு வேணும். பொது தொகுதி ஏற்கனவே கொடுக்கதான் செய்திருக்காங்க. ஆளூர் சானவாசுங்கிற ஒரு நின்ன தொகுதி எல்லாம் வந்து பொது தொகுதி தான். அதனால எங்களுக்கு அந்த மாதிரி சீட்டு வேணும், அதிகமா வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறதுக்காக அதுக்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி போயிட்டே இருக்காங்க. அவ்வளவுதான். பணம் இருந்தா என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறாங்க. அதை தான் செய்துட்டு இருக்காங்க. அதை தான் நீங்க சொன்ன அந்த prashantkishorஐ கொண்டு வந்து அதுல இன்வெஸ்ட்மெண்ட், இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லாமலாம் இருக்காது. இந்த இப்போ வந்து மன்னர் ஆட்சி நடக்குன்னு சொல்றாங்கன்னா இந்த மன்னர் ஆட்சியை உருவாக்குனதுல இவருக்கும் பங்கு இருக்கு, ஆதவ் அர்ஜுனாவுக்கும். அவரே சொல்றாரு, நான் தான் அதை உருவாக்குனதுல எனக்கும் பங்கு இருக்குன்னு தான் சொல்றாரு. அப்புறம் ஏன் குறை சொல்லிட்டாலே நீங்க தானே மன்னர் ஆட்சியை உருவாக்குனீங்க, இந்த கேடுகெட்ட மன்னராட்சி இப்படிதான் வேலை செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா? சரி, ஏதோ இருந்துட்டு போயிட்டு. இப்ப வந்து என்ன அப்படின்னா, அடுத்து வந்து இவருடைய பணம் வேணும். இவருடைய பணம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வேணும், திருமாவளவனுக்கு வேணும். அதனால இவரை எந்த காலத்திலும் வெளியே வெட்டி விட போறதெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு வச்சிருப்பாங்க. ரெண்டு காரணம். ஒன்று, சமீபத்திய அந்த மழை வெள்ளத்துல உள்ள அந்த நிவாரண பணிகளை வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் சரியாக கையாளவில்லை. அதை மக்கள் மனசுல இருந்து திசை திருப்பி விடுறதுக்கு இதை ஒரு விவாத பொருளாவே வச்சு லைவ்ல அப்படியே ஓட்டிட்டு போவாங்க இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு. அது பிறகு எல்லாமே மறந்து போயிடும், அடுத்த பிரச்சனை வந்துடும், இதை விட்டுட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான். அது வரைக்கும் அது ஏன்னா இதை மக்கள் மறக்கணும்ல. இப்ப 2000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அங்க எங்க விழுப்புரம் மாவட்டத்துல எல்லாம் இப்ப கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த 2000 ரூபாயை கொடுத்து முடியுது வரைக்கும் இந்த டிராமாவை நடத்துவாங்க. அதை எல்லாம் கொடுத்து முடிஞ்சு நல்லா நார்மல் ஆயிட்டு மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அமைதி ஆயிட்டாங்க, அந்த கோபம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுன்னு சொன்னா அது பிறகு இந்த ஆதவ அர்ஜுனாவோ பிரச்சனையும் இருக்காது, இல்லைன்னா ஜோசப் vijay பிரச்சனையும் இருக்காது. thirumavalavan அதுக்கு பிறகு டெய்லி பேட்டி கொடுத்துட்டு அலைய மாட்டார். அவர் அதுக்கு பிறகு வேற வேலை ஏதோ கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்ட போயிருவார். இதான் நடக்கும்.
வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா திமுக தான் உள்ள அனுப்பிச்சு அப்படின்னு சொல்லி இங்க ஒரு பேச்சு இன்னமும் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்கறது சார்?
இல்ல சார், அது அப்படி இருக்கதா நான் நம்பல சார். ஆதவ அர்ஜுனாவை வந்து திமுக உள்ள இறக்கி விட்டு அதை கட்சியை கலைச்சு வெளியே கிளப்பி விட்டாலே ஒண்ணும் இல்லை சார். அந்த அங்க வன்னி அரசுன்னு ஒண்ணு கிடக்குல, அதை பிடிச்சி வச்சுட்டு அவங்க பேசாம அதை விடுதலை சிறுத்தைகளை என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம். அப்படி இல்லை, அது வந்து இவரை அனுப்பி விட்டு தான் பண்ணணும்னு சொல்லி திமுகவுல இருந்து அனுப்பி விட்டதா நான் நம்பல. இவங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, பணம் தான். இவர் பணம் பணம்னா பிணமும் வாய பிளக்குது இல்லை. அதனால இவங்க வந்து அதுவும் வந்து 100 கோடி 500 கோடி இதெல்லாம் சாதாரண விஷயமா? அள்ளி வீச முடியுமா ஒருத்தனால? ஒருத்தன் வீசுறான், கிடைச்சிருக்காங்க, அதை அவரை பயன்படுத்திக்கோன்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. இப்போதைக்கு அவரை பயன்படுத்துறாங்க. ஆனா ஒரு விஷயத்த நம்ம வந்து மறந்துடக்கூடாது சார். அது வந்து என்னால அதை வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா கிட்ட, அந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி கிட்ட கொஞ்சம் திறமை இருக்கு. அதை நீங்க உதாசீனப்படுத்திட முடியாது. அவர் வந்து பேசுறது எந்த இடத்துல எதை பேசுனா பத்திக்கும் இதெல்லாம் தெரியுது. பாருங்க, விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கக்கூடிய யாருடைய பேரும் இப்ப வெளியே வரமாட்டேங்குது. திருமாவளவனே ரெண்டாவது இடத்துல இருக்கார். ஆதவ் அர்ஜுனோடைய தான் மேல நிக்குது. இவர் பேசுறத விடுதலை சிறுத்தைகள்ல உள்ள இளைஞர்களை தொண்டர்களை கைத்தட்டுறாங்க. அந்த அளவுக்கு இவரு, நீங்க கள்ளக்குறிச்சியில வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்களே, அதுலயே நீங்க பார்த்திருக்க முடியும். இவங்க நடத்துற எல்லா இதுலயுமே வந்து இளைஞர்கள் மத்தியில, அந்த பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியில வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு ஹீரோவா உருவெடுத்துட்டு வர்றார். அது வன்னி அரசுல இருந்து ஆளூர் சாதாவாசுல இருந்து இவங்க எல்லாம் துணை பொதுச் செயலாளர்கள், அந்த கட்சியிலுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள். அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நிறைய பேருக்கு வைத்தறிச்சலை உருவாக்குறதுக்கு அது ஒரு காரணம். ஏன்னா இவர்கிட்ட ஒரு தனித்திறமை ஒண்ணு இருக்கு சார். ஆதவ அர்ஜுனாட்ட திறமை இல்லாத ஆளுன்னு நான் நம்பல. அது ஒரு நல்ல தனித்திறமை இருக்கு. அவருடைய பேச்சா இருக்கட்டும், அவருடைய அணுகுமுறையா இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், அது வந்து சரியா தப்பா அதுங்கிறது வேற கதை. ஆனா மக்களை ஈர்க்கக்கூடிய, தொண்டர்களை கவரக்கூடிய ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கு. எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுல வேற கதை. அது இருக்கு, ஒண்ணும் இல்லைன்னு ஒண்ணும் கிடையாது. மத்தவங்கள மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன் ரவிக்குமார்னு இருக்காரு, அவரை எத்தனை பேரு விடுதலை சிறுத்தைகள்ல எத்தனை பேருக்கு தெரியும்?
வன்னி அரசு எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு சிலருக்கு தெரியும், அவ்வளவுதான். பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் பெரிய அது கிடையாது. அது பிறகு சங்கத்தமிழன் இன்னும் நிறைய பேர் இருக்கத்தானே செய்றாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா மட்டும் தனியா தெரியற மாதிரி ஆயிட்டார்ல, ஒரு 6 மாசத்துக்குள்ள ஆயிட்டார்ல. அவர் அந்த அளவுக்கு பண்ண முடியுது அப்படின்னா வெறும் பணத்தினால பண்ணினார். பணத்தினால பதவி தான் சார் கொடுக்க முடியும், பதவியை தான் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு மேற்கொண்டு வந்து இவருடைய நடவடிக்கைகள் வந்து அந்த இளைஞர்களை ஈர்த்துச்சுல, அதை நம்ம மறுக்க முடியாது. அதனால திமுக தான் இதை இறக்கி விட்டு இந்த மாதிரி பண்றாங்கிறது. திமுக வந்து எல்லா கட்சியும் உடைச்சுதுங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சி முதற்கொண்டு உடைச்சாங்கிறதெல்லாம் வேற கதை. ஆனா இந்த விஷயத்துல திமுக தான் இதை பண்ணிருக்குங்கன்னு நான் நம்பல. அது வந்து இவங்க சும்மா டிராமா பண்ணிட்டு கிடக்குறாங்க.
சஸ்பெண்ட் பண்ணதை பார்த்தீங்கன்னா யாருடைய பேச்சு கேட்டு thirumavalavan இந்த மாதிரி செஞ்சிருப்பான்னு பாக்குறீங்க சார்? ஏன்னா ஒரேடியா இப்போ அவர் ஆதவ் அர்ஜுனா நான் கட்சியில இல்லை, நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாம 6 மாசம் சஸ்பெண்ட் ஏத்திட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குல்ல சார். இது எப்படி பாக்குறது சார்?
ஏன் இப்பமா ஆதவ் அர்ஜுனா வந்து இல்லைங்க நான் கிளம்புறேன், நேரா போய் vijay கூட போறேன்னு சொன்னு போனா இப்ப யாரு தடுக்க முடியும்?
ம்.
போக மாட்டார், அவரு போக மாட்டார், இவங்க அனுப்ப மாட்டாங்க. ஒரு டிராமாவை அரங்கேற்றி வச்சிருக்காங்க. அந்த நாடகத்தை கரெக்டா அடுத்த அடுத்த காட்சிகளை இனிமே வந்து தயாரிச்சு அடுத்தடுத்த காட்சிகளை அரங்கேற்றிட்டு வருவாங்க. இதை வேணா நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இது அடுத்து வந்து அடுத்த கட்டம். ஏன் இது வந்து இவர் முதலிருந்தே பேசிட்டு தானே இருக்கார். திமுகவுக்கு எதிராக சொல்றதை விட விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், மந்திரி சபையில இடம் கொடுக்கணும். இது அவர் ஒரு கட்சியினுடைய ஒரு நிர்வாகி, அவர் கேட்கிற உரிமை இருக்கு, கேட்கிறாரு. அப்ப அவர் கேட்க கூடாதுன்னா நீங்க அப்பவே சொல்லணும், இதெல்லாம் வந்து கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தும், பிரச்சனையை கிளப்பும். ஏன் thirumavalavan தெரியாதா இது?
ம்.
thirumavalavan வந்து இதெல்லாம் நீங்க பேசாதுங்க, பேசுனீங்கன்னா சரிப்படாது, நல்லா இருக்காது அப்படிங்கிறத சொல்ல வேண்டியதானே. அப்ப அவர் ஏன் சொல்லல? சொல்லட்டும், இவர் பேசட்டும். பேசுறது மூலமா அங்கிருந்து திமுகவில இருந்து கூட்டணியில இருந்து என்னமோ அதிகமான தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு கம்மி. ஆனா வாங்கணும்னு இவங்க முயற்சி பண்றாங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு. அதை விட முக்கியம், திமுகவில இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கணும்னு தயாரா இருக்காங்க. அப்ப அமௌண்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கலாம், இந்த மாதிரிலாம் குழப்பிட்டு கிடந்தோம்னா நாங்க வேற வெளியே போயிருவோம்னு சொல்லி மிரட்டி இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் வாங்கலாம். அதுக்கு ஆதரவு ஆதவ அர்ஜுனாவையும் சேர்த்து பயன்படுத்திட்டு இருக்காங்கிறது தான் என்னுடைய இது.
ம்.
மற்றதெல்லாம் நாடகம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.